சீனாவின் ஷங்காய் நகரில் உள்ள விமான நிலையத்தில் அங்க அடையாள சோதனையை கடக்க முடியாததால் பெண்ணின் முக ஒப்பனையை கலைக்க கூறிய குடிநுழைவுத்துறை அதிகாரிகள் தொடர்பான காணொளி சமூக ஊடகத்தில் வைரலானது. சமூக ஊடகத்தில் பதிவிடப்பட்டிருந்த காணொளியில் முக அடையாளத்தை காட்டும் கருவி அப்பெண்ணின் முகத்தை அடையாளம் காண இயலவில்லை என்பதால் அவர் அணிந்திருந்த ஒப்பனையை கலைக்க குடிநுழைவுத்துறை அதிகாரி கூறியுள்ளார். கடப்பிதழில் உள்ள புகைப்படம் போல் இருந்தால் மட்டுமே முகத்தை அடையாளம் காண முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். அதன்பின் வெட்கம் மிகுந்த முகத்துடனும் கண் கலங்கியபடி அந்த பெண் முக ஒப்பனையை கலைத்துள்ளார். இறுதியில் அவர் விமானத்தில் ஏற அனுமதிக்கப்பட்டாரா என்பது தெளிவாக கூறப்படவில்லை. இக்காணொளி தொடர்பாக சிலர் அந்த பெண்ணை கேலி செய்து பதிவிட்டுள்ள நிலையில் இன்னும் சிலர் அந்த பெண்ணுக்கு ஆதரவாக பதிவிட்டுள்ளனர். அங்க அடையாள கருவி பழுதடைந்திருக்கலாம் எனவும் சிலர் குறிப்பிட்டுள்ளனர்.